ஒரு தடவை சேலத்துல ஒரு மீட்டிங் போயிட்டு ரயில்வே ஸ்டேஷன்ல உட்காந்துக்கிறேன் ட்ரெயினுக்காக. அப்போ என் பக்கத்துல நியூலி மேரிட் கப்பிள், புதுசா கல்யாணம் ஆன ஒரு தம்பதி உட்காந்துக்கிறாங்க. அவங்க பக்கத்துல ஒரு தாத்தா அவங்க பேரனை வச்சுன்னு உட்காந்துக்கிறாரு. புது எந்த குழந்தையா இருந்தாலும் நம்ம கொஞ்சம் விளையாடுவோம்ல. இந்த புதுசா கல்யாணம் பண்ணவங்க அந்த குழந்தை, hey what is your name, எந்த ஸ்கூல் படிக்கிற கேட்டுனேங்கிறாங்க. சும்மா இல்லாம இந்த தாத்தா என்ன பண்ணாரு, உன்ன மாதிரி தம்பி பாப்பா அவங்க வீட்டுல இல்லையா, அவங்க வீட்டுக்கு போயிடுறியா என்னாரு. உடனே அவன் திருப்பி சொன்னான், இல்ல உன்ன மாதிரி தாத்தா தான் இல்லையா, நீ போயிடுறியா. This is called intelligent smartness. ஒரு விஷயம் சொன்ன உடனே கப்புன்னு அதை பிடிச்சி நம்ம மேல போடணும். இது ஒரு காலத்துல இருந்துச்சு. எப்போ? நம்ம தாத்தா பாட்டி காலத்துல. நம்ம அப்பா அம்மா காலத்துல இன்டெலிஜென்ட் ஸ்மார்ட்னஸ் இல்லாம இருக்கலாம், ஆனா இன்டெலிஜென்ட் ஷார்ப்னஸ் இருந்துச்சு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவேன். ஒரு அப்பா, ஒரு பையன் எப்ப பாரு பழமா சாப்பிடுவான், சோறே சாப்பிட மாட்டான். உடனே ஒரு நாள் ஜுரம் வந்துடுச்சு. அவங்க அம்மா டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போச்சு. டாக்டர் சொன்னார், ஜுரம் அடிக்குதுமா, வீட்டுல போய் இந்த மாத்திரை கொடுங்க, ரச சாதம் இட்லி கொடுங்கன்னு. வீட்டுல வந்து பழம் தான் சாப்பிடுவான்றான். அவங்க அம்மா பட்டுன்னு போட்டு அடிச்சிட்டா. ஒன்னு அவங்க அப்பா, ஏய் என் பிள்ளையாச்ச, உங்க பையன் பாத்தீங்களா என்ன பண்றான், இந்த அம்மா கேக்குறாங்களே, அவன் ஏதாவது நல்லது பண்ணிட்டு வந்தான்னு வச்சுங்க, என் பையன் பாத்தீங்களா இப்படி பண்ணிக்கிறான்னு, தப்பு பண்ணிட்டு வந்தான்னு வச்சுங்க, உங்க பையன் பாத்தீங்களா இப்படி பண்றாங்க. சரி, அம்மாங்க பாலிடிக்ஸ் விடுங்க, உங்க பையன் பாத்தீங்களா என்ன பண்றான், ஜுரம் அடிக்குது, டாக்டர் மாத்திரை சாப்பிடணும், இட்லி ரசம் சாதம் சாப்பிடணும், இப்போ பழம் தான் சாப்பிடுவான்றான், அதான் போட்டு அடிச்சிட்டேன். அவங்க அப்பா சொன்னான், நீ எல்லாம் ஒரு டீச்சரா, ஒரு பையனை எப்படி டீல் பண்ணு தெரியல, தள்ளு, என்னடா சோறு சாப்பிட மாட்டியா? சாப்பிட மாட்டான். பழம் தான் சாப்பிடுவியா? அவன் பழம் தான் சாப்பிடுவான். அப்பா ஒரு பழம் கொடுக்குற சாப்பிட்றியா? நான் சாப்பிட்றேன். வீட்டுல இருந்து ஒரு குலோப் ஜாம் எடுத்தான். அந்த குலோப் ஜாமுல இந்த மாத்திரையை வச்சு பையன்கிட்ட கொடுத்தா, டப்புன்னு சாப்பிட்டான். ஒய்ஃபை கொடுத்த பத்தியா பையனை எப்படி டீல் பண்ண பத்தியா? ஒய்ஃப் கேட்டா, என்னடா அப்பா கொடுத்த பழம் நல்லா இருந்துச்சா? அவன் சொன்னா, பழம் நல்லா இருந்துச்சுமா, கொட்டையை மட்டும் துப்பிட்டேன்ட்டான். நான் முதல்ல சொன்னது இன்டெலிஜென்ட் ஸ்மார்ட்னஸ், ரெண்டாவது சொன்னது இன்டெலிஜென்ட் ஷார்ப்னஸ். இப்ப நம்ம காலம், இப்ப இன்டெலிஜென்ட் சீட்டிங். நான் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். முதல்ல சொன்னது ரெண்டும் எக்ஸாம்பிள் கதை, இப்ப சொல்ல போறது நிஜமாவே நடந்துச்சு. நீங்க ஹிந்து பேப்பர்ல பார்த்திருப்பீங்க, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால மெட்ராஸ் யூனிட்ல ஒருத்தன் எம்எஸ்சி எழுதணும், 5 பேப்பர் எழுதணும், 3 பேப்பர் அவன் விட்டு 2 பேப்பர் வேற ஆள் விட்டு ஆயிட்டான். இதற்கு பிஎஸ்சியில் அவன் தான் கோல்டு மெடல், அவன் தான் டிஸ்டிங்ஷன், அவன் தான் ஜெயிப்பான்னு நினைச்சிட்டு இருக்கோம். அவன் எம்எஸ்சியில 5 பேப்பர் அவன் விட்டு 3 பேப்பர் அவன் விட்டு 2 பேப்பர் வேற ஆள் விட்டு ஆயிட்டான். யூனிவர்சிட்டியில கண்டுபிடிச்சிட்டான். என்கொயரி எல்லாரையும் கூப்பிட்டாங்க. யாரு? கண்ட்ரோலர், இன்டர்னல், எக்ஸ்டர்னல் எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த பையனையும் கூப்பிட்டாங்க. என்கொயரி நடக்குது. முதல்ல அந்த 5 பேப்பர் எடுத்துன்னு வராங்க. முதல்ல அவன் எழுதின பேப்பர், இது நீ எழுதினியா? ஆமா நான் எழுதினேன். இது நீ எழுதினியா? ஆமா நான் எழுதினேன். இது நீ எழுதினியா? ஆமா நான் எழுதினேன். இப்ப அவன் எழுதாத பேப்பர், இது நீ எழுதினியா? இது நான் எழுதலையா? இந்த பேப்பர் எழுதினியா? இதுவும் நான் எழுதலையே. ஓகே, இந்த 2 பேப்பர் நீ எழுதலன்னு எழுதி தெரியாண்ணா. நான் ஏன் எழுதி தரணும்னா? இப்பதானடா சொன்னேன் இந்த 2 பேப்பர் நீ எழுதலைன்னு. இப்பவும் சொல்றேன், அந்த 2 பேப்பர் நான் எழுதல. ஆமா நான் எழுதி கொடுத்த பேப்பர் என்ன பண்ணீங்கன்னா?
புரியுதா உங்களுக்கு? நான் எழுதி கொடுத்த நீ தொலைச்சிட்டேன்ட்டான். அவள்தான் பிஹெச்டி வெங்காய பச்சடி எல்லாம் என்கொயரியை மூடிட்டான். இது எதிரா நம்ம மேல வம்பு வந்துட போகுது. This is call intelligent cheating. படித்தவர்கள் படித்த பண்போடு கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. அந்த குறள் இருக்கக்கூடிய பெரிய விஷயம் என்ன தெரியுமா? அதற்கு தக. ஒரு நாளைக்கு 4 உங்க பிள்ளைங்களுக்கு போய் சொல்லுங்க. நான் திருப்பி திருப்பி உங்க பிள்ளைங்களுக்கு போய் சொல்றேன். நாம நம்ம காலம் முடிகிற காலம். 2 செய்தியை மறக்காம உங்க பிள்ளைங்களுக்கும் பேர பிள்ளைங்களுக்கும் நீங்க சொல்லணும். ஒரு நாளைக்கு 4 விஷயங்களையாவது தெரிந்து கொள்ள வேண்டும், 3ஐயாவது நெஞ்சில் இருத்த வேண்டும், 2ஐயாவது செயல்படுத்தி பார்க்க வேண்டும், ஒன்றிலாவது ஜெயித்து காட்ட வேண்டும்.